Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. விசுவாச ஆண்டு ஆடி மாதம், அதாவது தேய்பிறை சப்தமி அன்னைக்கு ஆங்கில தேதி பார்த்தோம்னா 17/7/2025 16/8/2025 வரை ஆக 31 நாட்கள் இந்த ஆடி மாதம் வர்றது. இந்த ஆடி மாதத்து வர்றது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாள். கடக சங்கராந்தி அங்கே தை மாதம் ஸ்டார்டிங்கில் மகர சங்கராந்தி அப்படின்னு பேர். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே உள்ளூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஊரில் உள்ள அத்தனை மாரியம்மனுடைய ஆலயத்திலையும் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி நடக்கும். ஆடி மாதத்துல எங்கள் ஊர் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க, அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த விசேஷங்கள்லாம் கடந்துக்கோங்க. முன்னோர்களுடைய தர்ப்பணம் தேதி தெரியல, இறந்தவர்களுடைய திதி தெரியல, நாள் தெரியல, நட்சத்திரம் தெரியல, ஏதோ தப்பு நடக்கு, என்னுடைய மூதாதையர்களுக்கு நாங்கள் எல்லாம் சரியாக பித்ரு தர்ப்பணம் பண்ணலை அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த ஆடி கிருத்திகை. ஆமாம், அது இல்லாமல் கருட பஞ்சமி பெருமாளினுடைய ஆலயங்களில் பண்ணுறது. விவசாயத்திற்கு சார்ந்தோம் அப்படின்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், அதுமாரி ஆடி பெருக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலம். ஆடி பெருக்கு தன்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு. இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த பூரம் நட்சத்திரத்தில் ஆடி பூரம், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கிறது. மணமகன் மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு அனுப்புதல், ஆமாம், இந்த நிகழ்வுகளும் நடக்கும். நம்ம திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு இந்த மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு, அதாவது பிறந்த வீட்டுக்கு கொண்டு போய் விடுவாங்க. அந்த ஒரு நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, 12 ராசிக்கு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க, வாழ்க வாழ்க வாழ்க. மீனராசி அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். ஏன்னா ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான், சுக்கிர பகவான், அநேகமான அமைப்பு, அற்புதமான அமைப்பு. ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ வந்து சுக்கிரனும் போயிடுறார். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், தாயாரினுடைய நிலைகள், சுகமான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய காலங்கள், இதெல்லாம் இந்த காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். சமசப்த பார்வையில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு கணவனை அடையாளம் காட்டும், மனைவியை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு மாதம் இது. ஆக்சுவலாக 4ஆம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சாரிக்கும் பொழுது தோஷம் தரும் அமைப்பு தானே சார். 4ல் சுக்கிரன் இருக்கார், ஏன்னா சுகாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கிறது தோஷம் தானே அப்படின்னா அதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்ல முடியும். பொதுவான ஏட்டுக்கல்வியை படித்து கொண்டு ஒன்றுத்துக்கும் உதவாது. ஆமாம், அதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்பொழுது தான் அதனுடைய விஷயம் உங்களுக்கு புரிய வரும். அதுக்கு முன்னாடி புரிய வராது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குலதெய்வ ஆசிகள் பரிபூரணமாக இப்பொழுது கிடைக்கப்படும். முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கப்படும். மூதாதையனுடைய செய்த பாவங்களும் புண்ணியங்களும் இப்பொழுது உங்களுக்கு பலனாக வந்து அமையப்போகிறது. எல்லா கர்மாக்களையும் கழிச்சுட்டு வரீங்க நீங்கள். ஆக்சுவலாக எல்லா கர்மாக்களையும் கழிச்சுட்டு வரீங்க. நிறைய சிரமங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கிறார்கள் மீனராசி அன்பர்கள் எல்லாமே. ஆமாம், சொன்னோம்னா அவங்க மாட்டு கதை கதையாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம ஊங்குட்டின்னு தான் கேட்டுன்னு இருக்கணும். ஆமாம், நான் ஸ்டாப்பாக சொல்லுவாங்க அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே. ராசிக்கு 12இல் ராகு இருக்கக்கூடிய காலங்கள், இந்த காலங்கள் எவ்வகையிலாவது சம்பாத்தியம் வந்துடும். பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வராது, கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு ஹெல்ப்பு கிடைச்சிரும். ஆமாம், நீண்ட நாட்களாக வராத பணங்கள் வந்து சேரும். ஆமாம், ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்துட்டார், கேதுலாம் ரிலீஃப் ஆகிட்டார். 6ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. அப்போ தொழில் மாற்றங்கள் உருவாகும். தொழிலில் ஒரு சில இருந்தக்கூடிய சிக்கல்கள்லாம் ஆகும். ஒரு சிக்கல் தீரணும், சிக்கல் சரியாகணும் அப்படின்னா ஒரு சிக்கல் உருவானால் மட்டும்தான் ஒரு விஷயம் தீரும், இல்லைன்னா முடிவடையாது. அதனால் தொழிலில் பிரச்சனை வருது, தொழிலில் வந்து ஏதோ ஒரு சங்கடங்கள் வருதுன்னா கவலைப்படாதீங்க. அந்த தொழில் நமக்கு வேறு மாதிரியான மாற்றங்களை கொடுப்பதற்காக அந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை நினச்சிங்கனாலே அது சரியாயிடும். கொஞ்சம் திங்க் பண்ணி வேலை செய்யுங்க. கொஞ்ச காலம் கடினமான காலம், இவ்வளோ காலம் நம்ம பைபாஸில் வந்தோம், இப்போ கொஞ்சம் முள்ளும் கரடுமாக இருக்குது பாதை, நடந்து போக வேண்டியதுதான், அது சரியாயிடும்ன்ற விஷயத்தை முதல்ல எடுத்துக்கோங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது மீனராசி என்பவர்களுக்கு. ஏன்னா கேந்திரத்தில் சுக்கிரன் வருகிறார், கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறார். ஏன்னா முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் நடக்கப் போகிறது, நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மதம் சார்ந்து இனம் சார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், பிள்ளைகளினுடைய வழியில் செல்வாக்குகள் உயரும், செல்வாக்குகள் உயரும், மதிப்பு மரியாதைகள் கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், தந்தையில் வழியினுடைய யோக பலன்கள் கிட்டும். தந்தை ஏதாவது ஒரு இடத்துல இப்போ உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருக்கிறவங்க உதவி செய்வாங்க.
ஒரு நல்ல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆமாம், உங்களுடைய ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சுக்கள் உங்களை கௌரவிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஸ்பீக் பண்ணுவீங்க, நல்லா பேசுவீங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். தேவையே இல்லை நம்மளுக்கு வந்து அலங்கார செலவுகள் வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப அலங்கார வேலைகள் தேவையே இல்லை நமக்கு. ஆமாம், வேண்டியதில்லை. ஊரார் மெச்சிக்கணும், உலகம் மெச்சிக்கணும், அவங்க மெச்சிக்கணும், பக்கத்து வீட்டார் மெச்சிக்கணும், அவங்களுக்கு இருக்குதுன்றதுனால நாம் அதை வாங்கிக்கணும். எந்த விஷயமும் கேர் பண்ணாதீங்க. ஏன்னா ஏழரை சனி போயின்னு இருக்கு. ஆமாம், எந்த வகையில் எல்லா வகையிலும் லாக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தயாராக ரெடியாக ரெக்கராக இருப்பார். இருந்தாலும் செலவினங்களை குறைத்து கொள்ளுங்கள். ஆமாம், அளவுக்கு அதிகமான செலவுகள்லாம் வேண்டியதில்லை. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் சொல்லப்படுது. ஆமாம், காவல்துறையில் இருக்கிறவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். காவல்துறையில் இருக்கிறவங்க, அதிகாரத்துறையில் இருக்கிறவங்க, இப்போ விவசாயத்துறையில் மானியம் சார்ந்த கடன்கள் கிடைக்கும். விவசாயம் துறையில் கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து நல்ல ஒரு நிதி நிலைமையை சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், புது வண்டி வாகனங்கள் வாங்கலாம். பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். முன்னேற்றம் மிகப்பெரிய ஒரு அபரீத வளர்ச்சியாக இருக்கலாம். கட்டிடம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி. ரியல் எஸ்டேட் இந்த வீடு கட்டி விற்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி சார். இப்போ சரசர சரசன்னு உங்களுடைய வீடுகள் எல்லாம் விற்று போகும், வாடகை வருமானங்கள் வரும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். தொழிலில் வரக்கூடிய மாற்றம் இப்போது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சில காலங்கள்லாம் ரொம்ப நொந்து போயிருந்தீங்க. இனி படிப்படியான உங்களுடைய காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், உங்களுடைய வேதனைகள் குறையும், வெற்றி மேல் வெற்றி காண போகிறீங்க இந்த மீனராசி என்பவர்களுக்கு. வாழ்க வாழ்க வாழ்க.